அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பித்ரு தோஷம் நீங்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக வேண்டிதான் அந்த வீடியோ நம்ம பதிவிடுறோம். முதல்ல பித்ரு தோஷம்னா என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, அது ஏற்கனவே நம்ம வெளியிட்டிருக்கோம். நீங்க ஒருவேளை பித்ரு தோஷம்னா என்ன, அது என்னென்ன மாதிரி நமக்கு தடைகளை தரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க அதில் போய் பார்த்துக்கலாம். இந்த வீடியோல பித்ரு தோஷத்தை நம்ம எப்படி நீக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். பித்ரு தோஷம் அப்படிங்கிறது முன்னோருடைய சாபம். உயிர்களுக்கு உதவி செஞ்சால் பித்ரு தோஷம் நீங்கும். ஏதாவது ஒரு உயிர்களுக்கு, அதனால காகத்துக்கு சாதம் வைங்க அப்படின்னு சொல்றோம். இந்த காகத்துக்கு ஏன் சாதம் வைக்க சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏன் சார் நீங்க ஒரு குருவிக்கு காகம் வைக்க சொல்ல சாதம் வைக்க சொல்ல வேண்டியதானே, இல்ல ஒரு மயிலுக்கு வைக்க சொல்ல வேண்டியதானே அப்படின்னு நிறைய கேட்கறாங்க. காகத்துக்கு சாதம் வைக்கிறது ஒரு பெரிய புண்ணிய காரியம். என்னன்னா, அந்த காகம் ஒண்ணுதான், அது மட்டும் சாப்பிடாம மற்ற எல்லாரையும் கூப்பிட்டுட்டு சாப்பிடும். அதனால அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலதான் காகத்துக்கு சாதம் வைக்க சொல்றோம். பித்ரு தோஷம் நீங்குவதற்கு முதல் வழி நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறது. அடுத்து இரண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் பித்ரு தோஷம் நீங்குவதற்கு, சனிக்கிழமை அன்றோ அல்லது அமாவாசை அன்றோ பசு மாட்டுக்கு இந்த பித்ரு தோஷம் உள்ளவர்கள் கையால அகத்தி கீரை கொடுத்துட்டு வந்தீங்கனாலே பித்ரு தோஷம் நீங்கும். அது உங்களுக்கு எவ்வளவு நாள் முடிகிறதோ நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு புண்ணியம் அதிகமாகும். அதே போல முன்னோர்களுடைய அனுக்கிரகம் ஏற்படும். இந்த பித்ரு தோஷம் உள்ளவர்களுக்கெல்லாம் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஏதாவது ஒரு மிருகம் அவங்க பக்கத்துல வந்து வந்து நிற்கும். ஏதாவது சாப்பிட கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியே வந்து நிற்கும். ஒரு நாயோ ஒரு பூனையோ அல்லது ஒரு பசுவோ ஏதாவது ஒன்று உங்க பக்கத்துல வந்து நிற்கும். அந்த மாதிரி வரக்கூடிய அந்த மிருகங்களுக்கு உங்களால் முடிந்த உணவு, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நாய் வந்து பக்கத்துல நின்றுக்கிட்டே இருக்கு, அது ஏதோ பசியில இருக்கு அப்படின்னா நம்ம பார்க்குறோம், ஒரு 5 ரூபா இருக்குன்னா பக்கத்துல ஒரு பிஸ்கட் பாக்கெட் இருந்தால் வாங்கி அது கொடுக்கலாம். நம்மளை தேடி வரக்கூடிய மிருகங்களுக்கு தான், நம்ம மிருகங்களை போய் தேடக்கூடாது. ஆனால் பசு மாட்டுக்கு மட்டும் கண்டிப்பாக அகத்தி கீரை கொடுக்கணும். கொடுத்தா ரொம்ப ரொம்ப புண்ணியம். அமாவாசை என்று கொடுத்தா ரொம்ப விசேஷம், பித்ரு தோஷம் நீங்கும். அடுத்து இன்னொரு வழி என்ன அப்படின்னா, புண்ணிய சேத்திரங்களில் ராமேஸ்வரம், பாபநாசம் இப்படி போன்ற புண்ணிய நதிகள் உள்ள ஸ்தலங்களில் போய் நம்ம அமாவாசை என்று நீராடி நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அதோட கூட பித்ரு தோஷம் நீங்குவதற்கு முக்கியமான ஒரு விஷயம், பிராமணருக்கு, பிராமணம் புரோகிதம் பண்றவங்களுக்கு காய்கள் 16 கரிகாய்கள் வாங்கி கொடுக்கணும். அது காயின் முடியணும். பாலைக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், தேங்காய், பூசணிக்காய், இப்படி காயினே முடிகிற மாதிரி 16 கரிகாய்கள் முடிஞ்சா 16, இல்லைன்னா உங்களால் எவ்வளோ முடியுறதோ 5, 7, 9 வாங்கி கொடுக்கலாம். இப்படி வாங்கி அந்த பிராமணர்கிட்ட நம்ம கொடுத்தா, தானமாக கொடுத்தால் கண்டிப்பாக பித்ரு தோஷம் நீங்கும். சரி, இது எல்லாமே இருக்கட்டும். இதெல்லாம் முடியாம இன்னொரு ஒரு காரியம், ஈஸியான வழி என்ன அப்படின்னா, அனைத்து தோஷங்களும் நீங்குவது பிரதோஷத்தில். பிரதோஷத்துக்கு போய் நாம் பழங்கள், குறிப்பா திராட்சை பழத்தால மாலை அணிவிச்சால், நந்தி பகவானுக்கு திராட்சையால் கோர்த்த மாலை அணிவித்தால் பித்ருதோஷம் நீங்கும். அப்படி திராட்சை மாலை இல்லை அப்படின்னா அருகம்புல் மாலை, அருகம்புல் மாலை வாங்கி பிரதோஷத்தன்னைக்கு நந்தி பகவானுக்கு கொடுத்து வந்தால் பித்ருதோஷத்தோடைய பாதிப்புகள் குறையும். சரி, இதெல்லாம் வேண்டாம் சார், நாங்கள் கோயிலுக்கே போக மாட்டோம், ஆனால் எங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, இது எப்படி நீங்கலாம்? விதவைக்கோ ஊனமுற்றவர்களுக்கோ தாய் தந்தையை இழந்த குழந்தைகளுக்கோ உங்களால் முடிந்த உதவியை செய்தால் பித்ருதோஷம் நீங்கும். இப்போ பக்கத்தில் ஒரு பையன் இருக்கான், அவனால் நடக்க முடியாது, ஸ்கூலுக்கு போகணும், நம்மளால் முடிஞ்சால் கொண்டு போகிறோம், அந்த பக்கம் போனோம்னா இறக்கி விட்டு போகலாம். சரி, இல்லை அதுவும் முடியாது, ஒரு பென்சில் ஒரு நோட்டு பேனா வாங்கி கொடுக்கலாம் அவன் படிக்கிற பையனுக்கு. இல்லை ஒரு பெண் இருக்காங்க, அவங்களால நடக்க முடியல, அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய அனாதை ஆசிரமங்களுக்கோ முதியோர் இல்லங்களுக்கோ சென்று உணவு கொடுக்க வேண்டும், உடை கொடுக்க வேண்டும், ட்ரெஸ்ஸு அல்லது சாப்பாடு, இது கொடுத்து வந்தாலே பித்ரு தோஷம் நீங்கும். ஏன்னா மனிதேசிய தேவஸ்வரூபேன்ட்டு வேதம் சொல்றது, மனிதர்கள் வடிவத்தில் இறைவன் இருக்கிறார். தரதீதி தர்மா அப்படின்னு சொல்றது. நாம் தர்மத்தை செய்தால் அந்த தர்மமே நமக்கு எப்போதும் துணை நிற்கும். தர்ம காரியங்கள் செய்து வந்தால் கண்டிப்பாக பித்ரு தோஷம் நீங்கும். இந்த பித்ரு தோஷத்தை எல்லாரும் நீங்கி சுவாமியுடைய அனுக்கிரகத்தை பெறணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.